இன்றைய தினம் யாத்ராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம். இந்த வசனத்தில் கர்த்தர் நம் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் என்று கூறுகிறார். நாம் பூரண ஆயுசோடு வாழ நம் சரீர சுகம் மிக அவசியம். நாம் எப்படி சுகத்தோடு பூரண ஆயுசோடு வாழ முடியும் என்பதை குறித்து வேதாகமத்திலிருந்து ஒரு சில வசனங்களை தியானிப்போம். யாத்ராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தின்படி நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரையே சேவிக்கும் போது, அதாவது எந்த மனிதர்களையோ விக்கிரகங்களையோ நடிகர் நடிகைகளையோ அரசியல்வாதிகளையோ சிலைகளையோ மரித்தவர்களையோ நம் முன்னோர்களையோ சேவிக்காமல் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் சேவிக்கும் போது கர்த்தர் நம்முடைய ஆகாரத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து அதை நமக்கு ஆரோக்கியமாக்கி வியாதியை நம்மிலிருந்து விலக்குகிறார். இரண்டாவது, எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின்படி பிள்ளைகள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிய வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள் வேத வசனத்தின்படி நடந்து நம்மையும் வேத வசனத்தின்படி நடத்துகிறார்களா என்று அறிந்து கீழ்ப்படிவதுதான் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிதல். ஒருவேளை நீங்கள் ரட்சிக்கப்பட்டு பெற்றோர் ரட்சிக்கப்படவில்லை என்றாலும் அவர்கள் பாவத்துக்கு அடிமையாகாமல் நீதி நேர்மையோடு வாழ்ந்து கர்த்தருக்கு விரோதமாக எழும்பாதவர்கள் என்றால் அப்படிப்பட்ட பெற்றோருக்கு நாம் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படியலாம். அல்லது நீங்கள் ரட்சிக்கப்பட்டு உங்கள் பெற்றோர்களில் யாராவது ஒருவர் மாத்திரமே ரட்சிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்றால், கிறிஸ்துவுக்குள் இருக்கிறார்கள் என்றால், நாம் அந்த ரட்சிக்கப்பட்ட தாய் சொல்வதையோ அல்லது தந்தை சொல்வதையோ கேட்டு கிறிஸ்துவுக்குள் நாம் கீழ்ப்படியலாம். மூன்றாவதாக எபேசியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனமும் மூன்றாம் வசனத்தின்படியும் நமக்கு நன்மை உண்டாவதற்கும் பூமியிலே நம் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் நம் தகப்பனையும் நம் தாயையும் கனம் பண்ண வேண்டும். இன்றைக்கு அநேகர் தங்களுடைய பெற்றோரை கனம் பண்ணுவதில்லை. பெற்றோரை பெயர் சொல்லி அழைப்பது, நீ வா போ என்று பேசுவது, அது என்று பேசுவது, பெற்றோரை முதியோர் இல்லத்தில் சேர்ப்பது, மகன் வீட்டிற்கு மகள் வீட்டிற்கு என்று மாறி மாறி அலைக்கழிப்பது, தாயை ஒரு வீட்டிலும் தந்தையை ஒரு வீட்டிலும் பிரித்து வைப்பது என பெற்றோர்களை நாம் கனவீனப்படுத்துகின்றோம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின்படி நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம். இன்றைக்கு நாம் நம்முடைய பெற்றோருக்கு எதை செய்கிறோமோ அதையே நம் பிள்ளைகள் நாளை நமக்கு செய்வார்கள். ஒரு பிள்ளையின் அன்பை பணம் கொடுத்து அனாதை ஆசிரமத்தில் பெற முடியாது. நாம் நம் பெற்றோரை கவனிப்பது போல் வேறு யாரும் கவனிக்க முடியாது. பணத்துக்காக வேலை செய்பவர்களால் உண்மையான பாசத்தோடு வேலை செய்ய முடியாது. நம் பெற்றோர் நம்மோடும் அவர்கள் கணவன் மனைவியாய் சேர்ந்து வாழ்வதும் கொஞ்ச காலம்தான். அவர்களை பிரித்து வைக்காதீர்கள். வயதாக வயதாக அவர்கள் குழந்தையைப் போல்தான். குழந்தை பருவத்திலிருந்து முதுமை என்கிற பேரில் குழந்தை பருவத்திற்கே மாறுகிறார்கள். நாம் குழந்தையாய் இருக்கும்போது நமக்கு எப்படி ஆகாரம் ஊட்டி நம்மை குளிப்பாட்டி நமக்கு ஆடை உடுத்தி நம் கைப்பிடித்து நம்மை நடக்க பழக்கினார்களோ அதே போல் நாமும் நம்முடைய பெற்றோர்களை கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். யோபு ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் பார்த்தோமானால் பெற்றோர் வீட்டிற்குத்தான் எல்லா பிள்ளைகளும் வந்தார்கள்.
ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, வயதான காலத்தில் அவர்களை அலைய வைக்காதீர்கள். நமக்காக அவர்கள் அதிகமாக அலைந்து விட்டார்கள். மீதமுள்ள நாட்கள் அவர்களுக்காக கொஞ்சம் வாழட்டும். பெற்றோருக்கு செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்துங்கள். நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரையே சேவித்து நம் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்து நம் பெற்றோரை கனப்படுத்தும் போது கர்த்தர் நம் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை நம்மிலிருந்து விலக்கி நமக்கு தீமை உண்டாகாமல் நன்மை உண்டாக நம்முடைய நாட்களை நீடித்திருக்க பண்ணி நம் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவார். ஆமேன், அல்லேலூயா.